seithikalukku appal நிகழ்ச்சியில் மீண்டும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. வணக்கம். பல தகவல்கள், பல உளவு தகவல்கள் இப்போது பேசப்பட்டுக் கொண்டிருக்கின்றன. சில தகவல்கள் உத்தியோகபூர்வமாக கிடைக்கப்பட்டிருக்கின்றன. அதனுடைய தொடர்ச்சியையும் இப்போது இடம்பெறுகின்ற விடயங்கள் தொடர்பான பல மேலதிக தகவல்களையும் உங்களோடு பகிர்ந்து கொள்ளலாம் என்கின்ற நம்பிக்கையில் இன்றைய நிகழ்ச்சியில் உங்களை இணைத்துக் கொள்கிறோம். அந்த வகையில் பார்க்கின்ற போது மட்டக்களப்பு மாவட்டத்தில் பல விடயங்கள் அரங்கேறிக் கொண்டிருக்கின்றன. பல கைது நடவடிக்கைகள் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றன. கைதின் பின்னணியில் இரகசிய கைதுகள் கூட இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது. இராணுவ புலனாய்வு அமைப்புகளோடு இன்ஃபார்மராக அல்லது தகவல் வழங்குபவர்களாக செயல்பட்டவர்களுடைய விவரங்கள் இப்போது திரட்டப்பட்டுக் கொண்டிருக்கின்றன. திரட்டப்பட்ட விவரத்தின் அடிப்படையில் சிலர் மீது கூட இப்போது ரகசிய விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டிருக்கின்றன. மட்டக்களப்பு மாவட்டத்தில் குற்றத்தடுப்பு புலனாய்வு பிரிவினுடைய விசேட அலுவலகம் ஒன்று அண்மையிலே திறக்கப்பட்டிருந்தது. அந்த அலுவலகத்தில் இப்போது வேலைகள் செய்வதற்கு கூட நேரங்கள் இல்லாத ஒரு சூழ்நிலையாக இருக்கின்றது. அந்த வகையில் தான் இப்போது அந்த அலுவலகத்தின் பணிகள் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றன. 40 தொடக்கம் 50 வரையான இன்ஃபார்மர்கள், அதாவது புலனாய்வு இராணுவ புலனாய்வாளர்களுக்கு தகவல் வழங்குகின்ற இன்ஃபார்மர்கள் tamil முஸ்லிம்களிடையில் இருந்துள்ளமை தற்போதைய விசாரணைகளில் கண்டறியப்பட்டிருக்கின்றது. அவ்வாறு இருந்தவர்கள் பலர் அந்த இராணுவ புலனாய்வு அமைப்பினரை தவறாக வழிநடத்தி அல்லது இராணுவ புலனாய்வு அமைப்புக்கே எதிரான சில செயற்பாடுகளை ரகசியமான முறையில் செய்திருக்கின்றமையும் இப்போது வெளிவந்திருக்கின்றன. இந்த அமைப்புகளில் இயங்கியவர்கள் யார் என்று பார்க்கின்ற போது ஜிகாத்தோடு தொடர்பானவர்கள், அதே போன்று TMVPயோடு தொடர்பானவர்கள் பலர் இந்த இன்ஃபார்மர்களாக இருந்திருப்பதற்கான தகவல்கள் அல்லது ஆதாரங்கள் இப்போது ஆரம்ப கட்ட விசாரணைகளில் வெளிவந்திருக்கின்றன அல்லது புலனாய்வு துறையினருக்கு கிடைக்கப்பட்டிருக்கின்றன. அதற்கு ஆதாரமாக அவர்களுக்கு மாத ஊதியம் 20 தொடக்கம் 25,000 ரூபாய் வரையில் 40 தொடக்கம் 50 வரையான TMVPயினருக்கும், அதே போன்று ஜிகாத் அமைப்பில் இருந்தவர்கள் மற்றும் ஏனைய முஸ்லிம் குழுக்களோடு தொடர்பானவர்களுக்கும் சென்றிருக்கின்றமை இப்போதைய விசாரணைகளில் தெரிய வந்திருக்கின்றது. இதற்கு என்ன ஆதாரத்தை வைத்திருக்கின்றீர்கள்? இதனை எவ்வாறு ஆதாரபூர்வமாக நீங்கள் கூறுகின்றீர்கள் அல்லது கூறுவதற்கு முனைகின்றீர்கள் என்று நீங்கள் சிந்திப்பது புரிகின்றது. அந்த அடிப்படையில் பார்க்கின்ற போது பல ஆதாரங்கள் நம்முடைய கரங்களுக்கும் கிடைத்திருக்கின்றன. குற்றத்தடுப்பு புலனாய்வு பிரிவின் அதிகாரி என கூறி 1,25,000 ரூபாயை மோசடி மூலம் பெற்றுக்கொண்ட குற்றச்சாட்டில் மட்டக்களப்பு பகுதியில் கடந்த மாதம் 8ஆம் தேதி ஒருவர் கைது செய்யப்பட்டிருந்தார்.
கைது செய்யப்பட்ட அவர் தடுப்பு காவலில் வைக்குமாறு நீதிமன்றம் ஒரு கட்டளை பிறப்பிக்கப்பட்டிருந்தமை நீங்கள் அறிந்திருப்பீர்கள். கோல்டன் என்கின்ற பெயரை உடைய ஒருவர் தொடர்பில் தான் இந்த முறைப்பாடு சென்றிருக்கின்றது. அந்த முறைப்பாட்டிலே 1,25,000 ரூபாயை அவர் பெற்றிருக்கின்றமையும் மேலதிக விசாரணைகளில் தெரிய வந்திருக்கின்றது. இந்த சம்பவம் தொடர்பாக மேலதிகமாக பார்க்கின்ற போது பல சுவாரஸ்யங்களும் பல அதிர்ச்சிகரமான தகவல்களும் இருக்கின்றன. இந்த முறைப்பாட்டை அறிந்து கொண்ட குறித்த நபர், கோல்டன் என படக்கூடிய அந்த நபர் வந்து அந்த முறைப்பாட்டை அறிந்த பின்னர் ஒரு இராணுவ புலனாய்வு பிரிவில் இருப்பதாகவும் இந்த விடயத்தை கையாள இருப்பதாகவும் அவர் அந்த குறித்த முகவரோடு தொடர்பு கொண்டு இந்த பண மோசடியில் ஈடுபட்டதாகத்தான் மட்டக்களப்பு தகவல்களும் போலீசாருடைய விசாரணை அறிக்கைகளும் இருக்கின்றது. அதன் அடிப்படையில் இப்போது இந்த வழக்கு நீதிமன்றத்திலே நடவடிக்கைக்கு உட்படுத்தப்பட்டு தடுப்பு காவலிலும் குறித்த நபர் சந்தேகத்தின் அடிப்படையில் தடுப்பு காவலிலும் வைக்கப்பட்டிருக்கின்றார். போலியான குற்றத்தடுப்பு புலனாய்வு பிரிவின் அதிகாரி என கூறியவர் அவருடைய வீட்டில் வைத்துத்தான் கைது செய்யப்படுகிறார். இதற்கு பின்னரும் பல விடயங்கள் பேசப்படுகின்றன. இந்த முகவர் அமைப்பினூடாக பாதிக்கப்பட்டவர் தொடர்பு இந்த பாதிக்கப்பட்ட பெண்கள் TMVP கட்சியினுடைய ஒரு முக்கிய பிரமுகருக்கு தொலைபேசி அழைப்படுத்து சில முறைப்பாட்டை வழங்கியதாகவும் அந்த முறைப்பாட்டின் அடிப்படையில் அவர்கள் அந்த குறித்த நபரிடம் இந்த விடயங்களை கையாளும்படியாக கூறியதாகவும் அதன் அடிப்படையில் தான் இவ்வாறான ஒரு விடயம் இடம்பெற்றிருப்பதாக அந்த பாதிக்கப்பட்ட பெண்கள் தரப்பில் கூறப்படுகிறது. எது எவ்வாறு இருப்பினும் இப்போது விசாரணை அடுத்த கட்டத்தை அடைந்திருக்கின்றது. இந்த விசாரணையை குற்றத்தடுப்பு புலனாய்வு பிரிவினர் வழிநடத்தி கொண்டிருக்கின்றார்கள். இப்போது இந்த கைது செய்யப்பட்டிருக்கக்கூடிய நபர் தொடர்பில் இன்னும் ஒரு மேலதிகமான தகவலும் வெளிவந்திருக்கின்றது. அவர் கூறியிருக்கின்றார், யோசப் பரராஜசிங்கம் படுகொலை செய்யப்பட்ட அந்த ஆண்டில் அதே திகதியில் வெலிக்கந்தை இராணுவ முகாமில் இருந்து மட்டக்களப்பு நகர் பகுதிக்கு ஒரு வாகனம், அதாவது வெள்ளை நிற வாகனம் ஒன்று சென்றதாகவும் அதில் கலீல், பிள்ளையான், அதே போன்று கஜன் மாமா உட்பட்ட ஐவர் அந்த வாகனத்தில் இருந்ததாகவும் தாண்டகம்பள்ளி பகுதியிலே அந்த வாகனம் நிறுத்தப்பட்டதாகவும், நிறுத்தப்பட்ட போது கலீல் அவர்கள் தங்களை இராணுவ புலனாய்வு அமைப்பினுடைய இன்ஃபோமர்கள் என்ற அடையாளப்படுத்திய அடையாள அட்டையை காண்பித்த பின்னர் அந்த இடத்திலிருந்து நகர்ப்பகுதிக்கு சென்றதாகவும் குறித்த நபர் கூறியதாக இன்னும் ஒரு தகவல் மேலதிகமாக பேசப்படுகிறது. இவ்வாறெல்லாம் பார்க்கின்ற போது இப்போது மட்டக்களப்பு மாவட்டத்தில் ஒட்டுமொத்த கைதுகளுக்கான அதிகளவான வாய்ப்புகள் இருப்பதாகவும் இந்த கைதுகளை நோக்கி நகர்ந்து கொண்டிருப்பதாகவும் கூறப்படுகிறது. இராணுவ புலனாய்வு அமைப்பிலிருந்து மாத ஊதியம் பெற்றவர்கள் தொடர்பான தகவல்களும் இப்போது திரட்டப்பட்டிருக்கின்றன. இப்போது TMVP கட்சியில் இருக்கக்கூடிய பலருக்கு இப்போதும் அந்த மாத ஊதியம் சென்று கொண்டிருக்கிறது. அவ்வாறு செல்லுகின்ற பட்சத்தில் தான் அவர்களோடு தொடர்பான பலரை கைது செய்யலாம் என்ற தகவலும் மிக நெருக்கமாக பகிரப்பட்டிருக்கின்றது. இந்த கைது செய்யப்பட்டிருக்கக்கூடிய கோல்டன் தொடர்பாக தேடுகின்ற போது இவர் தொடர்பில் மக்கள் இன்னும் பல மேலதிகமான முறைப்பாடுகளையும் குற்றச்சாட்டுகளையும் கூறுகின்றார்கள். இவர் கடந்த காலங்களிலெல்லாம் பல விடயங்களோடு தொடர்பு பட்டிருக்கின்றார் அல்லவா? இவர் மட்டக்களப்பு நகர் பகுதியிலே பல விடயங்களுக்கு எங்களை விசாரித்திருக்கின்றார் அல்லவா, அவ்வாறெல்லாம் விசாரணைகள் எல்லாம் இடம்பெற்றதாக கூறப்படுகிறது. இராணுவ புலனாய்வாளர்களுக்கும் அதனை தகவல் வழங்குகின்ற இன்ஃபார்மர்களாக இருந்தவர்களும் பல மோசடிகளில் ஈடுபட்டிருக்கிறார்கள் என்கின்ற தகவல் இப்போது கிடைக்கப்பட்டிருக்கிறது. அந்த அடிப்படையில் தான் இப்போது மேலதிக விசாரணைகள் மட்டக்களப்பு மாவட்டத்தில் முடக்கிவிடப்பட்டிருக்கின்றன. இந்த மேலதிக விசாரணைகள் அடுத்த கைதில் யார் சிக்கப் போகின்றார்கள், யார் தொடர்புபட்டிருக்கிறார்கள் என்கின்ற தகவல் தான் இப்போது எல்லோருக்கும் ஒரு சந்தேகத்தை ஏற்படுத்தி இருக்கின்றது. இந்த இராணுவ புலனாய்வு அமைப்புகள் இயக்கியவர்கள் அல்லது இயக்கப்பட்டவர்கள் தொடர்பில் அதுதான் இப்போதைய விசாரணையில் இலங்கையில் இருக்கக்கூடிய, குறிப்பாக சொல்ல போனால் இலங்கையில் சட்டம் ஒழுங்கு சீர்குலைவது, இன வன்முறைகளுக்கு காரணமானது இந்த இராணுவ புலனாய்வு அமைப்பில் இருந்த இன்ஃபார்மர்களை வைத்துத்தான் அந்த வேலை இடம்பெற்றதாக கூறப்படுகிறது. அண்மையிலே கைது செய்யப்பட்ட முகமது சாகித் தொடர்பான இன்னும் ஒரு திடுக்கிடும் தகவல் வெளியாகி இருக்கின்றது. அவரிடம் 2 துப்பாக்கிகள் தேடப்படுகின்றன. விரைவாக கிடைத்துவிடும் என்று எதிர்பார்த்த குற்றத்தடுப்பு புலனாய்வு பிரிவினருக்கு அந்த 2 துப்பாக்கிகளும் இன்னும் கிடைக்கவில்லை என்பதுதான் மேலதிக தகவல். ஜோசப் பரராஜசிங்கத்தை படுகொலை செய்த துப்பாக்கியானது சாந்தனிடம் இருந்திருக்கின்றது. சாந்தனை படுகொலை செய்த துப்பாக்கியானது முகமது சாகித்திடம் இருந்திருக்கின்றது. அந்த 2 துப்பாக்கிகளையும் தேடித்தான் குற்றத்தடுப்பு புலனாய்வு பிரிவினுடைய விசாரணை இருந்தது. ஆனால் சந்தேகத்தின் அடிப்படையில் இவரிடம் இருக்கலாம் என்கின்ற சந்தேகத்தின் அடிப்படையில் தான் அந்த விசாரணை இருந்தது. ஆனால் அந்த விசாரணை சந்தேகம் எல்லாம் இப்போது வரைக்கும் நிறைவடைந்த பாடில்லை என்றுதான் அங்கு கூறப்படுகிறது. அது மட்டுமல்லாது இந்த முகமது சாகித் அவர்களை பொறுத்தவரையில் 3 குற்றச்சாட்டுகள் அடிப்படையில் அவர் மீது வழக்குகள் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. ஜோசப் பரராஜசிங்கம் அவர்களின் மரணத்தில் பயன்படுத்தப்பட்ட துப்பாக்கி இவரிடம் இருக்கின்றது. சாந்தனுக்கு படுகொலைக்கு பயன்படுத்தப்பட்ட துப்பாக்கி இவரிடம் இருக்கின்றது என்கின்ற சந்தேகத்தின் அடிப்படையில் பல இனக்கலவரங்களை தூண்டுவதற்கு காரணமாக இருந்தது. குறிப்பாக சாந்தன் படுகொலையின் பின்னர் முஸ்லிம்களும் காத்தான்குடி பகுதியிலே படுகொலை செய்யப்பட்டார்கள். அந்த காலப்பகுதியிலே ஒரு 2-3 மாதங்களுக்கு அந்த பகுதியில் நடமாட்டங்கள் எல்லாம் குறைந்து ஒரு இன வன்முறையாக மாறியது. இதற்கு காரணம் இன வன்முறையை தூண்டியது நீதிக்கு புறம்பான படுகொலைகள். நீதிக்கு புறம்பான படுகொலைகளை நிகழ்த்தியதில் இவருடைய பங்களிப்பு பல இடங்களில் இருந்திருக்கின்றன. அவைகள் தொடர்பில் தான் இப்போது விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டிருக்கின்றன. ஆயுதங்கள் மறைத்து வைக்கப்பட்டிருக்கக்கூடிய விவரம், பல ஆயுதங்கள் மறைத்து வைக்கப்பட்டிருப்பதாக கூறப்படுகிறது. TMVPக்கும் முகமது சாகித்துக்கும் இடையில் தொடர்பு இருக்கிறதா, ட்ரிப்போலி பிளட்டூனில் இயங்கியது யார் என்கின்ற விசாரணைகளும் இப்போது தீவிரப்படுத்தப்பட்டிருக்கின்றன. பிரித்தானியாவில் போலீஸ் பாய்ஸ் இருந்தாலும் போலீஸ் பாய்ஸோடு இன்று வரைக்கும் தொடர்பில் முகமது சாகித் அவரோடு இணைந்த ட்ரிப்போலி பிளட்டூனில் இருந்தவர்கள் இருந்தாலும் TMVPயினருக்கும் தொடர்பு இருந்ததாக ஆரம்ப கட்டமான விசாரணையில் ஒரு தகவல் வந்திருக்கின்றது. போலீஸ் பாய்ஸோடு தொடர்பில் இருக்கக்கூடிய TMVPயினர் யார்?
அவர்களில் தொடர்பில் இருக்கக்கூடியவர்களின் தகவல்கள் என்ன என்கின்ற தகவல்கள் திரட்டப்பட்டிருக்கின்றன. இந்த போலீஸ் பாய்ஸோடு தொடர்பை ஏற்படுத்திய TMVPயின் முக்கிய பிரமுகர் யார் என்கின்ற விசாரணைகளும் இப்போது ஆரம்பிக்கப்பட்டிருக்கின்றன. காரணம், போலீஸ் பாய்ஸோடு தொடர்பான பிரித்தானியாவில் இருக்கக்கூடிய ஒருவர் அரசு சாட்சியாக மாறியிருக்கின்றார். அவர் வழங்கிய தகவலின் அடிப்படையில் தான் இப்போது அடுத்த கட்ட விசாரணைகள் நகர்ந்து கொண்டிருக்கின்றன. பிரித்தானியாவில் இருந்து கொண்டும் குற்றச் செயல்களுக்கு இலங்கையில் காரணமானவர்கள் என்கின்ற அடிப்படையில் பிரித்தானிய குடியுரிமை பெற்றிருந்தாலும் இந்த நாடுகளுக்கிடையில் இருக்கக்கூடிய ஒப்பந்தத்தின் அடிப்படையில் சிலரை அழைத்து வருவதற்கான ஏற்பாடுகள் இருப்பதாக கூறப்படுகிறது. அதன் அடிப்படையில் போலீஸ் பாய்ஸோடு தொடர்பாக இருக்கக்கூடிய பலர் பிரித்தானியாவில் இருக்கின்றார்கள். பலர் என்று கூறுவதை விட சிலர் இருக்கின்றார்கள். சிலரில் ஒருவர் இப்போது அரசு சாட்சியாக மாறியதனால் மேலதிகமான விசாரணையை இலேசாக கொண்டு செல்வதற்கு வாய்ப்புகள் இருப்பதாக கூறப்படுகிறது. ஒருவேளை இலங்கையில் இருக்கக்கூடிய குற்றத்தடுப்பு புலனாய்வு பிரிவினுடைய அதிகாரிகள் பிரித்தானியா செல்வதற்கான சாத்தியக்கூறுகளும் எதிர்பார்க்கப்படுகிறது. அதற்கான ராஜதந்திர ஒழுங்குகள் தொடர்பில் சில ஏற்பாடுகள் ரகசியமான முறையில் ஏற்படுத்தப்பட்டிருப்பதாகவும் தகவல்கள் வெளியாகின்றன. இப்படி பார்க்கின்ற போது வடக்கு கிழக்கில் இடம்பெற்ற பல குற்றச் செயல்கள் அல்லது காணாமலாக்கப்படுதல், கடத்தல்களுக்கு காரணமானவர்கள் யார் என்கின்ற விவரம் இப்போது வெட்ட வெளிச்சமாக தெரிந்திருக்கின்றது. இன்னும் ஒருவர், தொடர்ச்சியாக இந்த இராணுவத்தினர் நாட்டை பாதுகாப்பது அல்லது நாட்டில் இருக்கக்கூடிய சட்டம் ஒழுங்கை நிலைநாட்டுவதை கடந்து கடத்தல், காணாமலாக்குதல், கப்பம் பெறுதலில் தங்களுடைய வேலை நேரங்களை செலவழித்திருக்கின்றார்கள். கேப்டன் ராஜு என்று இன்னும் ஒருவர் இருக்கின்றார். இவர் பதுளை பிரதேசத்தை சேர்ந்தவர் என்று கூறப்படுகிறது. இவர் பல tamil இளைஞர்களை அல்லது தமிழர்களை தனக்கான இன்ஃபார்மராகவும் தனக்கு பணம் சேகரிக்கக்கூடியவர்களாகவும் பயன்படுத்தி இருக்கிறார் என்கின்ற இன்னும் ஒரு விசாரணையும் ஆரம்பிக்கப்பட்டிருக்கின்றது. கேப்டன் ராஜு உடன் தொடர்பான தமிழர்கள் யார், அவரின் பின்னணியில் இயங்கியவர்கள் யார் என்கின்ற விவரங்களும் இப்போது விசாரணை வலயத்தில் வந்திருக்கிறது. ஒட்டுமொத்தத்தை சொல்ல போனால் விமல் வீரவன்ச கூறியது போன்று இப்போது குற்றத்தடுப்பு புலனாய்வு பிரிவில் பணிக்கு பணியாளர்களுடைய தேவை அதிகரித்திருக்கின்றது. இப்போது அதிக அளவில் இயங்கிக் கொண்டிருக்கக்கூடிய ஒரு துறையாக குற்றத்தடுப்பு புலனாய்வு பிரிவு இருக்கின்றது. அந்த துறைக்கு சுயாதீனமான நேர்மையான அதிகாரிகளுடைய பணி அதிகமாக தேவைப்படுகின்றமையும் இப்போதைய விசாரணைகளை பார்க்கின்ற போது தெரிய வருகிறது. கேப்டன் ராஜு அவர்கள் பல விடயங்களோடு தொடர்பட்டிருக்கின்றார். இவர் குறிப்பாக பல வன்முறைகளுக்கு காரணமாயிருக்கின்றார். இவர் உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் தொடர்பான பல விசாரணைகளில் அந்த விசாரணைகளை திசை திருப்புவதற்காக சிலரிடம் பணம் பெற்றதாக கூட கூறப்படுகிறது. அவைகளும் இப்போது விசாரணை வலையமைப்புக்குள் எடுக்கப்பட்டிருக்கின்றது. அது மட்டுமல்லாது காத்தான்குடியில் குறிப்பாக கேப்டன் ராஜுவுக்கு தொடர்பாக இருந்தது யார், கேப்டன் ராஜுவின் தொடர்பை பேணிய tamil முகவர்கள் யார் என்கின்ற விசாரணைகளும் ஆரம்பிக்கப்பட்டிருக்கின்றன. ஒட்டுமொத்தத்தில் பார்க்க போனால் இப்போது விசாரணை வலையமைப்பு என்பது சற்று விரிவடைந்து அடுத்த கட்டத்தை நோக்கி நகர்ந்திருக்கின்றது. இந்த விசாரணைகளின் பின்னணியில் பல கைதுகள் எதிர்பார்க்கப்படுகிறது.
பல எதிர்பார்க்கப்படாத கைதுகள் கூட எதிர்பார்க்கப்படுகிறது. காரணம் என்னவென்று சொன்னால், சட்டம் ஒழுங்கை நிலைநாட்டுவதில் கைதுகள் அதிகளவில் இடம்பெறுவதற்கு வாய்ப்பு இருப்பதாக கூறப்படுகிறது. குறிப்பாக சொல்ல போனால் tamilar பகுதியில் இடம்பெற்ற பல படுகொலைகளுக்கு தங்களை tamil மக்களின் தலைவர்கள் என்று கூறியவர்கள் காரணமாக இருந்திருக்கின்றமைதான் இங்கு இருக்கக்கூடிய ஒரு பெரும் துன்பியல் சம்பவமாக இருக்கின்றது. பொறுத்திருந்து பார்ப்போம் எத்தனை கைதுகள் எப்படி இடம்பெறப் போகின்றன. இப்போது கோல்டனுடைய தடுத்து வைப்பு, அதே போன்று கேப்டன் ராஜீவ் மீதான விசாரணை, அதே போன்று இப்போது இடம்பெறுகின்ற முகமது சாஹித் தொடர்பிலான விசாரணைகளை எல்லாம் பார்க்கின்ற போது ஒரு பெரும் அதிர்ச்சி என்பதை விட மக்கள் அச்சப்படுவதற்கான சூழ்நிலை குறைந்து செல்லுகிறதா என்கின்ற ஒரு கேள்வியும் பலர் மத்தியில் எழுகின்றது. ஆனாலும் கூட இந்த சட்டம் ஒழுங்கை முழுமையாக நிலைநாட்டுவதில் அரசுக்கு பெரும் சவால் இருக்கின்றமை திட்ட தெளிவாக தெரிகின்றது. பொறுத்திருந்து பார்க்கலாம் இனி எவ்வாறான கைதுகள் இடம்பெறப் போகிறது, இந்த கைது நடவடிக்கைகளுள் யார் யார் சிக்கப் போகிறார்கள் என்று பார்க்கலாம். பிள்ளையானுடைய கைது, இனிய பாரதியின் கைதை தொடர்ந்து இரண்டாம் நிலையில் இருக்கக்கூடியவருடைய கைது இடம்பெறுகிறது. அடுத்த கைதுக்குள் யார் சிக்கப் போகிறார்கள், எப்படியான கைதுகள் இடம்பெறப் போகின்றன என்று அடுத்து வருகின்ற seithikalukku appal நிகழ்ச்சியில் சந்திக்கலாம் என்று கூறி இன்று seithikalukku appal நிகழ்ச்சியிலிருந்து விடைபெற்றுக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.